ஓசூரில் கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை சப் கலெக்டர் திறந்து வைத்தார். சேலம் பூம்புகார் விற்பனை நிலையம் நடத்தும் கைவினை கண்காட்சி என்ற சிறப்பு கைவினைப் பொருட்கள், கைத்தறி, துணி வகைகள், அலங்கார நகைகள் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கண்காட்சி கடந்த 5ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ரயில் சாலையில் உள்ள மீரா மஹாலில் நடக்கிறது. இந்த கண்காட்சியை Hosur sub collector Akriti Sethi ribbon வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டார். இது குறித்து மேலாளர் நரேந்திர போஸ் கூறியதாவது: இந்த கண்காட்சியில் சுவாமி மாலை, பஞ்சலோக சிலைகள், நாச்சியார் கோயில் பித்தளை குத்துவிளக்குகள், பித்தளை கலை பொருட்கள், தஞ்சாவூர் கலை தட்டுகள் மற்றும் ஓவியங்கள், வெண்மர சிற்பங்கள், சந்தன மரச்சிற்பங்கள், சந்தன கட்டைகள், நூக்கமர பொருட்கள், நினைவு பரிசுகள், பலவித விளக்குகள், கருப்பு மற்றும் வெள்ளை உலோகப் பொருட்கள், சென்ன பட்டணா பொம்மைகள், காகித கூழ் பொம்மைகள், பயன்பாட்டு கைவினைப் பொருட்கள், கற்சிற்பங்கள் மற்றும் ஏராளமான கைவினைப் பொருட்கள் ஒரே இடத்தில் குவிக்கப்பட்டுள்ளன. மேலும் கைத்தறி தொடர்பான டாப்ஸ் வகைகள், ஃபேன்சி சுடிதார் வகைகள், கலம்காரி பைகள், வண்ணம் அச்சிடப்பட்ட புடவைகள், ஃபேன்சி சேலைகள், கைப்பைகள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. முத்து, பவளம் மற்றும் நவரத்ன மாலைகள், ராசி கற்கள், ஸ்படிக மாலைகள், ருத்ராட்சமணி மாலைகள், பஞ்சலோக மோதிரங்கள், வளையல்கள், செம்பு காப்பு, கோமதி சக்கரம், கருங்காலி மாலைகள் போன்ற பலவித பூஜை பொருட்களும் உள்ளன. குறைந்தபட்சமாக 50 முதல் 65,000 வரையிலான கைவினைப் பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இந்த கண்காட்சியில் 10 லட்சம் ரூபாய் வரை விற்பனை இலக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து பொருட்களுக்கும் சிறப்பு அம்சமாக 10% சிறப்பு தள்ளுபடி. அனைத்து கடன் அட்டைகளுக்கும் எவ்வித சேவை கட்டணமும் இல்லை. பரிவர்த்தனைகள் மூலம் பண பரிமாற்றம் செய்து கொள்ளலாம் என அவர் தெரிவித்தார். சேலம் பூம்புகார் விற்பனை நிலைய வழங்கப்படும் அலுவலர்கள் சிவகாமி, சதீஷ்குமார் உட்பட பலர் பங்கேற்றனர்.